Assalamu alaikum, wa alaikum assalam. Assalamu alaikum, wa alaikum assalam.
கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதர அன்பர்களே, அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையினால் இரண்டாம் நாள் நோன்பு வைத்த நிலையில் லுஹர் தொழுகையை இமாம் ஜமாஅத்தோடு நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நம் அனைவரின் நோன்புகளையும் தொழுகைகளையும் நாம் செய்கிற எல்லா அமல்களையும் அல்லாஹு தஆலா அங்கீகரித்து அளவில்லா நன்மைகளை கொடுத்து அருள்பாலிப்பானாக. ஆமீன். அருமையானவர்களே, சூரா அல் பக்கரா அத்தியாயம் ஹிஜ்ரத்திற்கு பிறகு மதினாவில் இறக்கி அருளப்பட்ட ஒரு அத்தியாயமாகும். நேற்றைய தினமும் இன்றும் சூரா அல் பக்கரா ஓதி நிறைவு செய்யப்பட்டுள்ளது. இன்று ஓதப்பட்ட ஒன்னேகால் ஜுசுவின் பெரும் பகுதி சட்டதிட்டங்கள் குறித்து பேசுகிற வசனங்களாகும். வசியத் என்னும் மரண சாசனத்தை குறித்து அல்லாஹு தாலா இந்த சூறாவில் பேசுகிறான். பிசாஸ் என்னும் பழிவாங்கல் குறித்து அல்லாஹ் பேசுகிறான். நோன்பு சம்பந்தமாக, ஹஜ் சம்பந்தமாக, உம்ரா சம்பந்தமாக, நிக்காஹ் சம்பந்தமாக, தலாக் சம்பந்தமாக, விவாக விலக்கு சம்பந்தமாக, பால்குடி சம்பந்தமாக எல்லாம் அல்லாஹு தாலா பேசுகிறான். வட்டியை குறித்து அல்லாஹு தாலா பேசுகிறான். வியாபாரம், கடன், போர், வீட்டினுடைய ஒழுங்குகள், தர்மத்தின் வகைகள், சில நபிமார்களினுடைய செய்திகள், அல்லாஹ்வின் தனித்துவமான தன்மைகள் குறித்தெல்லாம் இந்த சூரா அல் பக்கராவில் அல்லாஹு தாலா பேசுகிறான். இதில் இன்று நாம் பார்க்க இருப்பது சூரா பக்கராவினுடைய 255வது வசனமாக இடம்பெறக்கூடிய, நாமெல்லாம் ஓதி இருக்கக்கூடிய, நிறைய நபர்களுக்கு மரணமாக இருக்கக்கூடிய, நாம் அறிந்திருக்கிற ஆயத்துல் குர்சியை குறித்துதான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனுடைய ஏராளமான பலனை நமக்கு சொல்லி தந்தார்கள். அது நமக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து அல்லாஹ் நமக்கு நம்மை பாதுகாப்பதற்கு அந்த ஆயத்துல் குர்சி நமக்கு உதவும் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏராளமான பலனை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மஸ்ஜித் நபவி பள்ளிவாசலில் ஜக்காத்தினுடைய பொருள்கள் குவித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். இரவு நேரத்தில் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு மஸ்ஜித் நபவி பள்ளிவாசலில் குவித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஜக்காத்தினுடைய பொருளை பாதுகாப்பதற்காக வேண்டி நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த ஜக்காத்தினுடைய பொருளை திருடுவதற்காக வேண்டி ஒரு மனிதன் வருகிறான். அந்த ஜக்காத்தினுடைய பொருளை திருடுகிற அந்த நேரத்தில் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கையும் களவுமாக அந்த மனிதனை பிடித்து விடுகிறார்கள்.
பிடித்தவர்கள், காலையில் நான் உன்னை என்ன செய்கிறேன் என்று பார், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உன்னை ஒப்படைக்கிறேன், உனக்கு தண்டனையை பெற்றுத் தருகிறேன் என்பதாக சொன்ன அந்த நேரத்தில் அந்த திருட வந்த அந்த மனிதன் சொன்னான், நான் வறுமையின் காரணத்தினால் திருடிவிட்டேன், பசியின் காரணத்தினால் திருடிவிட்டேன், இனி இந்த பக்கமே நான் வரமாட்டேன், என்னுடைய திருட்டு தொழிலையே நான் விட்டு விடுகிறேன், என்னை ரசூலிடத்தில் ஒப்படைத்து விடாதீர்கள், என்னை விட்டு விடுங்கள் என்பதாக சொல்ல, அந்த திருடனின் மீது இறக்கப்பட்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த திருடனை விட்டுவிட்டார்கள். மறுநாள் காலையில் சுபுகினுடைய தொழுகைக்காக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். அந்த சமயத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்தபோது சிரித்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு நபியிடத்தில் எதுவும் சொல்லவில்லை, நபியாகவே கேட்டார்கள் அபூ ஹுரைராவை பார்த்து, அபூ ஹுரைராவே, நேத்து ஒருத்த வந்தானே, அவங்ககிட்ட என்ன சொல்லிட்டு போனான்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அது எப்படி உங்களுக்கு தெரியும்? நேற்று ஒரு திருடன் வந்தான், அவன் வறுமையின் காரணத்தினால் வந்தேன், பசியினால் வந்தேன் என்பதாக சொன்னான், நான் அவன் மீது இரக்கப்பட்டு விட்டுவிட்டேன் யா ரசூலல்லாஹ், இனி அவன் வரமாட்டான் என சொல்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, மீண்டும் அவன் வருவான் என்பதாக சொன்னார்கள். மீண்டும் அவன் வருவான் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு மறுநாளும் அவர்கள் காவல் நிற்கிறார்கள். அதே போல அந்த திருடன் மீண்டும் வந்தான். திருடுவதற்காக அவன் கை வைத்த போது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிடித்தார்கள். நேற்றுதான் வரமாட்டேன் என்பதாக சொன்னாய், தொழிலை நான் விட்டு விடுகிறேன் என்பதாக சொன்னாய், இன்றைக்கும் நீ திருட வந்து விட்டாயே, உன்னை நான் விடமாட்டேன் என்பதாக சொல்கிற போது மீண்டும் அவன் அதே பாட்டை பாடினான். நான் வறுமையின் காரணத்தினால் வந்து விட்டேன், பசியின் காரணத்தினால் நான் வந்து விட்டேன், நான் ஏழ்மையான நிலையில் இருக்கிறேன், இனி நான் வரவே மாட்டேன், இந்த ஒரு தடவை என்னை விட்டு விடுங்கள் என்பதாக கெஞ்சினான். இறக்கப்பட்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த திருடனை விட்டுவிட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையில் அதே கேள்வியை கேட்டார்கள். நான் சொன்னதை போல இன்னைக்கு அவன் வந்தானா? அவன் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஆம் யா ரசூலல்லாஹ், அவன் வந்தான். என்ன சொன்னான்? இந்த மாதிரி வறுமையை காரணமா சொன்னா நான் இறக்கப்பட்டு விட்டுட்டேன். அவன் இதோடு வராம இருப்பான்னு நினைச்சீங்களா அபூ ஹுரைரா? மீண்டும் அவன் வருவான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவது நாளும் அவன் வருகிறான். இன்று நான் உன்னை விடுவத மாதிரி இல்லை, ரசூலிடத்தில் உன்னை நான் ஒப்படைக்கப் போகிறேன், உனக்கு இதே வேலையா போச்சு என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வலுக்கட்டாயமாக அவனுடைய பேச்சை மீறி அவன் எவ்வளவு சொன்னாலும் கேட்காம அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவனை பிடித்து கட்டி வைப்பதற்காக முனைந்த போது அந்த திருடன் இப்பொழுது சொன்னான், அபூ ஹுரைராவே, நான் உனக்கு ஒரு கல்வியை கற்றுத் தருகிறேன், ஒரு செய்தியை நான் உனக்கு சொல்லித் தருகிறேன், அல்லாஹ்விடத்திலிருந்து உனக்கு நீ பாதுகாப்பை பெற வேண்டுமா?
உனக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து பாதுகாப்பை பெற வேண்டுமா? ஷைத்தானிடமிருந்து நீ தூரமாக வேண்டுமா? உங்களுக்கு நான் ஒரு செய்தியை சொல்லித் தருகிறேன். ஒரு வசனம் இருக்கிறது, எனக்கு தெரிந்த ஒரு ஆயத்து இருக்கிறது, குர்ஆனினுடைய வசனம். அதை நீங்கள் ஓதினால் அல்லாஹ்விடத்திலிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான், ஷைத்தானிடமிருந்து நீங்க ஷைத்தான் உங்களை நெருங்க மாட்டான் என்றெல்லாம் சொல்கிற போது அந்த ஆர்வ மிகுதியால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த திருடனிடத்தில் கேட்கிறார்கள், அப்படியானால் அதை என்ன வசனம், என்ன ஆயத் சொல்லித்தாருங்கள், உங்களை நான் விட்டு விடுகிறேன். இப்பொழுது அந்த மனிதன், அந்த திருடன் சொல்லிக் கொடுத்தான். அதுதான் 255வது வசனமாக இருக்கிற சூரத்துல் பக்கராவில் இடம்பெற்றிருக்கிற ஆயத்துல் குர்சி என்பதாக சொல்லிக் கொடுத்தார். இந்த ஆயத்துல் குர்சியை நீங்கள் ஓதினால் அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்கும், ஷைத்தான் உங்களின் பக்கமே நெருங்க மாட்டான் என்பதாக அந்த ஆயத்துல் குர்சியை அந்த மனிதன் கற்றுக் கொடுத்தான். அவனை விட்டுவிட்டார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. காலையிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், அபூ ஹுரைரா, இன்றைக்கு அந்த திருடன் வந்தானா? வந்தான் யா ரசூலல்லாஹ். அவனையே நீங்கள் பிடித்து வைக்கவில்லை, இப்படி ஒரு ஆயத்தை அவன் எனக்கு கற்றுத்தந்தான், அதை கற்றுத்தந்ததினால் நான் அவனை விட்டுவிட்டேன் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். இது புகாரியில நான் 2311வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், 3 நாட்களாக ஒரு திருடன், ஒரு மனிதன் உங்களிடத்தில் வந்ததாக சொல்கிறீர்களே, அவன் யார் என்று உங்களுக்கு தெரியுமா அபூ ஹுரைரா? தெரியாது நபியே. அவன்தான் ஷைத்தான் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவன் ஒரு பொய்யன், அவன் சொல்வதெல்லாம் பொய்யாகத்தான் இருக்கும். ஆனால் ஒன்று, அவன் உங்களிடத்தில் வந்து ஆயத்துல் குர்சியை ஓதினால் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான், ஷைத்தானிடமிருந்து நீங்கள் பாதுகாப்பை பெற வேண்டுமா, இந்த ஆயத்துல் குர்சியை ஓதுங்கள் என்பதாக சொல்லி தந்திருக்கிறானே, இந்த விஷயத்தில், இந்த காரியத்தில் அவன் உங்களிடத்தில் உண்மையே பேசிவிட்டான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், இரவில் நீங்கள் படுக்கச் செல்கிற போது நீங்கள் ஆயத்துல் குர்சியை ஓதிவிட்டு நீங்கள் படுக்கைக்கு செல்லுங்கள். அப்படி சென்றால் அல்லாஹு தாலா உங்களை பாதுகாப்பதற்காக ஒரு மலக்கை நியமிப்பான். அந்த மலக்கு இரவெல்லாம் உங்களை பாதுகாப்பார். எந்த ஒரு தீங்கும் உங்களை தீண்ட முடியாது, அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு உங்களுக்கு உண்டு என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், அந்த ஆயத்துல் குர்சி அதை நாம் இன்றைக்கு சர்வசாதாரணமாக எண்ணுகிறோம், கருதுகிறோம். ஆனால் அதில் அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு செய்தியை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை நாம் கேட்டுவிட்டு அப்படியே சென்றுவிடக் கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் அப்படியே நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக இன்ஷா அல்லாஹ் இதுவரைக்கும் இல்லை என்று சொன்னால் இப்பொழுது நாம் மாறிவிட வேண்டும். என்ன அது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் யார் ஆயத்துல் குர்சியை ஓதுகிறார்களோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையிலேயே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மன் கரஅ ஆயத்துல் குர்சியி ஃபீ துபுரி குல்லி ஸலாத்தி லம் யம்னஹு மின் துஹூலில் ஜன்னதி இல்லல் மௌத். யார் ஃபர்லான ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஆயத்துல் குர்சியை ஓதுகிறார்களோ அவர்களுக்கும் சுவனத்திற்கும் மத்தியில் மௌத்தை தவிர எந்த தடுப்பும் இருக்காது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் இன்றைக்கு அமல் செய்கிறோம், ரமலானிலே நோன்பு வைத்திருக்கிறோம், தான தர்மங்களை கொடுக்கிறோம், சக்காத்து கொடுக்கிறோம், எவ்வளவோ வணக்க வழிபாடுகளை செய்கிறோம். எதற்காக வேண்டி? நாம் அந்த சுவனத்தை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான். நம்முடைய நோக்கம் அதுதான். நாம் இபாதத் செய்வது, வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவது எல்லாம் நாம் அந்த சுவனத்தை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான். இங்கே அந்த சுவனத்தை அடைவதற்கான ஒரு வழியை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நேரடியாக சுவனம் செல்ல முடியும். ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் அவன் வாழ்கிற போது என்னன்னா, இத கேட்கறதுக்கு ஈஸியா இருக்கும், கண்டினியூட்டியா தொடர்படியா பண்றதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா நீங்கள் அப்படி பண்ணினால், நாம் அப்படி பண்ணுவதற்கு நாம் ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னால், ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும், தொழுது முடித்ததற்கு பிறகு தஸ்பீகள் ஓதுகிறோமோ இல்லையோ, துஆக்கள் ஓதுகிறோமோ இல்லையோ, ஆனால் ஆயத்துல் குர்சியை மரணம் செய்திருக்கிறோம். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் அந்த தொழுகை முடிந்த பிறகு ஆயத்துல் குர்சியை ஓதுகிற வழக்கத்தை மூத்து வரைக்கும் நீங்கள் கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால், இன்ஷா அல்லாஹ் மூத்தானால் நேரடி சுவனம் என்பதுதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீஸாக அமைந்திருக்கிறது என்று சொன்னால், இதில் நாம் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும், நடைமுறைப்படுத்துவதற்கு நாம் எத்தனிக்க வேண்டும். இந்த ஆயத்துல் குர்சிக்கு இவ்வளவு மகத்துவமும் மேன்மையும் இருக்கிறது என்றால் அதில் ஒரு ரகசியம் அடங்கி இருக்கிறது. குர்ஆனினுடைய வசனங்களிலெல்லாம் மேன்மையான வசனம், குர்ஆனினுடைய வசனங்களிலெல்லாம் சிறப்பான வசனமாக இந்த ஆயத்துல் குர்சி இருக்கிறது என்று சொன்னால், அப்படி அந்த ஆயத்துல் குர்சியில் என்னதான் அடங்கி இருக்கிறது, அதில் அடங்கி இருக்கக்கூடிய ரகசியம் என்ன என்று பார்க்கிற போது அதில் இஸ்முல் ஆலம் என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹினுடைய திருநாமம் அடங்கி இருக்கிறது. ஹய்யுல் கையூம் என்கிற அந்த வார்த்தை இருக்கிறதே, அதுதான் ஆயத்துல் குர்சி. அது மேன்மையான ஆயத்தாக பார்க்கப்படுவதற்கான காரணமாக அமைந்திருக்கிறது. அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் என்று வருகிற அந்த ஹய்யுல் கையூம், நித்திய ஜீவனே, நிரந்தரமாக இருப்பவனே என்கிற அந்த ஹய்யுல் கையூம் என்கிற அந்த இஸ்முல் ஆலம் அந்த ஆயத்துல் குர்சியில் அடங்கி இருக்கிறது. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். அம்மா பாத்திமா, உன்னுடைய தேவைகள் எல்லாம் நிறைவேற வேண்டுமா?
நமக்கு எவ்வளவோ தேவைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது இல்லையா? எத்தனையோ தேவைகளோடு தான் நாம் அமர்ந்திருக்கிறோம். கடன் இல்லாத வாழ்க்கையை தா யா அல்லாஹ், யா அல்லாஹ், வியாபாரத்திலே என்னுடைய பொருளாதாரத்தை நான் போட்டு விட்டேன், நஷ்டமில்லாமல் எனக்கு அதிலிருந்து லாபம் கிடைக்க வேண்டும். என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற சிக்கல்கள் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வை ரஹ்மானே என்று எத்தனை எத்தனையோ தேவைகளோடு நாம் அமர்ந்திருக்கிறோம். என்னுடைய ஆண் பெண் பிள்ளைகளுக்கு நல்ல மணமக்கள் கிடைக்க வேண்டும். 6-7 வருடங்கள் ஆகிவிட்டது, என்னுடைய மகளுக்கு என்னுடைய மகனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறது, யா அல்லாஹ் குழந்தையை கொடு. இப்படி எத்தனை எத்தனை தேவைகளோடு அமர்ந்திருக்கிறோம். தேவைகள் இல்லாமலா நாம் இருக்கிறோம்? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சொல்லித் தருகிறார்கள், உன்னுடைய தேவைகள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்படாமல் நிறைவேற்றப்பட வேண்டுமா? நான் சொல்லித் தருகிற, நான் கற்றுத் தருகிற இந்த துஆவை கேள் என்பதாக ஒரு துஆவை சொல்லிக் கொடுக்கிறார்கள். அது என்ன துஆ? யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மத்திக அஸ்தகீசு அஸ்லிஹ் லீ ஷஅனி குல்லா வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். இந்த துஆவை கேளுன்னு சொன்னாங்க. இதுல இஸ்முல் ஆலம் என்று சொல்லப்படுகிற அந்த யா ஹய்யு யா கய்யூம் அடங்கி இருக்கிறது. யா ஹய்யு யா கய்யூம், நித்திய ஜீவனே, நிலைத்திருப்பவனே, பிரஹ்மத்திக அஸ்தகீசு, உன்னுடைய அருளை கொண்டு உன்னிடத்தில் உதவி தேடுகிறேன். இதே துஆதான் பத்ரினுடைய யுத்த களத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவெல்லாம் சஜிதாவிலிருந்து ஓதிக்கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ் தஆலா பத்ரினுடைய களத்தில் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தான் என்பது பத்ர் போர்க்களத்தினுடைய வரலாறு. அஸ்லிஹ் லீ ஷஅனி குல்லா, என்னுடைய காரியங்கள் அனைத்தையும் நீ நிறைவேற்றி தருவாயாக. எவ்வளவோ தேவைகள் காரியங்கள் இருக்கிறது யா அல்லாஹ், அதை நிறைவேற்றி கொடு ரஹ்மானே. வலா தக்கில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன், கண்ணிமைக்கும் நேரம் கூட என் விஷயத்தை என் மீது சுமத்தி விடாதே, நீயே பார்த்துக்கோ என்று என் மீது நீ சுமத்தி விடாதே, நீதான் எனக்கு பொறுப்பாளி என்பதாக பொருள்படக்கூடிய இந்த துஆவை நீங்கள் கேளுங்கள் என்பதாக பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். காலையிலும் மாலையிலும் இந்த துஆவை நீங்கள் ஓதி வாருங்கள், அல்லாஹ் தஆலா உங்களுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி தருவான் என்பதாக சொன்னார்கள். இந்த துஆ இது சிறப்புக்குரிய ஒரு துஆவாக அமைந்திருக்கிறது என்று சொன்னால், அதில் இஸ்முல் ஆலம் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஹய்யுல் கய்யூம் என்கிற இந்த வார்த்தை அதிலே பொதிந்திருக்கிறது. அல்லாஹ்வுக்கு மட்டும் 99 திருநாமங்கள் உண்டு. அந்த 99 திருநாமங்களில் கட்டுப்பட்டதுதான் அந்த அல் ஹை அல் கையூம் என்பது. இந்த இஸ்முல் ஆலத்தை சொல்லி, இந்த ஹய்யுல் கையூம் என்கிற இந்த வார்த்தைகளை சொல்லி அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய துஆவை அங்கீகரிப்பான் என்பது நபிமொழியாக அமைந்திருக்கிறது.
அந்த அல் ஹய்யுல் கய்யூம் என்கிற அந்த வார்த்தை அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் அமர்ந்திருந்தோம். அப்பொழுது ஒரு மனிதர் வந்தார், தொழுதார், அவர் துஆ செய்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அவர் செய்கிற அந்த துஆவை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி அவர் துஆ செய்தார். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னலக்கல் ஹம்து லா இலாஹ இல்லா அன்தல் ஹன்னான் அல் மன்னான் பதீஉ ஸமாவாதி வல் அர்த் யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம். இது அந்த மனிதர் செய்த துஆ. இதை கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டும் இருந்த நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துஆவினுடைய அர்த்தம், யா அல்லாஹ், நான் உன்னிடத்திலே வேண்டுகிறேன், நீ மிகப்பெரிய உபகாரி, நீதான் இந்த உலகத்தை எந்த முன் உதாரணமும் இல்லாமல் படைத்தாய், நீ சங்கைக்கும் மகத்துவத்திற்கும் உரியவன், நீயே நிலையானவன், நீயே நித்திய ஜீவன், யா ஹய்யு யா கய்யூம். இந்த துஆவை அவர் ஓதின உடனே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களை பார்த்து இப்படி சொன்னார்கள், அல் ஹய்யு அல் கய்யூம் என்கிற இஸ்முல் ஆலத்தை அந்த மனிதர் சொல்லிவிட்டார், அவருடைய துஆ மறுக்கப்படாது, அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஆயத்துல் குர்சியில அல் ஹய்யு அல் கய்யூம் என்கிற இந்த வார்த்தை இருக்கிறது. குர்ஆனில் மூன்று இடங்களில் இந்த அல் ஹய்யு அல் கய்யூம் என்கிற இந்த வாசகம் வருகிறது என்பதாக அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பார்கள். அல்லாஹ்வினுடைய திருப்பெயர் குர்ஆனில் மூன்று இடங்களில் இடம்பெறுகிறது, இஸ்முல் ஆயம் இடம்பெறுகிறது. ஒன்று சூரா பக்கராவில் இருக்கக்கூடிய ஒரு ஆயத், அது என்ன ஆயத்? இரண்டாவது சூரா ஆல இம்ரானில் இருக்கக்கூடிய ஒரு ஆயத், மூன்றாவது சூரா தாஹாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆயத். முதலாவது சூரா பக்கராவில் இருக்கக்கூடிய ஆயத் என்ன என்று நாம் பார்க்கிற போது அதுதான் ஆயத்துல் குர்சியில் இருக்கக்கூடிய அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் என்கிற இந்த ஹய்யுல் கய்யூம். இரண்டாவது சூரா ஆல இம்ரானினுடைய ஆரம்ப வசனங்கள் அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். மூன்றாவது சூரா தாஹாவிலே இடம்பெறக்கூடிய ஒரு வசனம் வானத்தில் உஜூஹு லில் ஹய்யில் கய்யூம் என்கிற இந்த வசனம். இது இஸ்முல் ஆலத்தில் கட்டுப்பட்டதாக இருக்கிறது. அப்படியானால் ஆயத்துல் குர்சி மேன்மையான வசனமாக பார்க்கப்படுகிறது என்று சொன்னால், அது மகத்துவமானதாக பார்க்கப்படுகிறது என்று சொன்னால், அதற்கு காரணம் அல் ஹய்யுல் கய்யூம் என்கிற இஸ்முல் ஆலம் அதில் இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த ஆயத்துல் குர்சி இருக்கிறத, இதை நாம் ஓதினோம் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு கண் திருஷ்டிக்கு பயந்து கொண்டிருக்கிற மக்களை நாம் பார்க்கிறோம். இந்த கண் திருஷ்டியினுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பை பெற வேண்டுமா? ஆயத்துல் குர்சியை ஓதுங்கள்.
அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா? ஆயத்துல் குர்சியை ஓதுங்கள். பொறாமைக்காரர்களுடைய பொறாமையினுடைய அந்த பார்வையிலிருந்து பாதுகாப்பை பெற வேண்டுமா? ஆயத்துல் குர்சியை ஓதுங்கள். சூனியத்திலிருந்து பாதுகாப்பை பெற வேண்டுமா? ஆயத்துல் குர்சியை ஓதுங்கள். இன்றைக்கு வாகன விபத்துகள் என்பது அதிகமாகி போயிருக்கிற ஒரு கால சூழ்நிலை நாம் பார்க்கிறோம். அப்படி வாகன விபத்துகளிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டுமானால், நம்முடைய பிள்ளைகள் பாதுகாப்பு பெற வேண்டுமானால், அதற்கு நாம் செய்ய வேண்டியது, இன்னைக்கு ஏராளமான பஸ் விபத்தாக இருக்கட்டும், பைக் விபத்தாக இருக்கட்டும், ஏன் இன்றைக்கு சமீபத்தில் கூட எத்தனை விமான விபத்துகள் நடைபெற்று விட்டது. இந்த விமான விபத்துகள், வாகன விபத்துகளில் இருந்து நாம் பாதுகாப்பை பெற வேண்டுமானால் அதற்கு நாம் செய்ய வேண்டியது, வெளியே வாகனத்தில் பயணிப்பதற்கு முன்னால், வெளியே பிரயாணம் செல்வதற்கு முன்னால் இந்த ஆயத்துல் குர்சியை நாம் ஓத வேண்டும். ஆயத்துல் குர்சியை நாம் ஓதிவிட்டு அந்த ஆயத்துல் குர்சியில கடைசியாக வரக்கூடிய ஒரு வாசகம் இருக்கிறது, வலா யஊது ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அஸீம். இந்த இடம், இந்த வாசகம் இருக்கிறது, அதை மூன்று தடவை சொல்ல வேண்டும். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅخذஹு சினத்துன் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் அல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வ லா யுஹீதூன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்த் வலா யஊது ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அஸீம் வலா யஊது ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அஸீம் வலா யஊது ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அஸீம். இப்படி ஓதிட்டு அடுத்ததாக நமக்கெல்லாம் தெரிந்திருக்கிற ஒரு சின்ன சூரா லீலாஃபி குரைஷ். இந்த லீலாஃபி குரைஷின் ஈலாஃபி ரிஹலத ஷைத்தாய் வஸைஃப் ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத் அல்லதி அத்தாமஹு மின் ஜூ வ ஆமனஹு மின் ஹௌஃப். இந்த சூறாவை நம்ம ஓதணும். இப்படி இதை ஓதுகிற போது வாமனஹு மின் ஹௌஃப், வாமனஹு மின் ஹௌஃப், வாமனஹு மின் ஹௌஃப், இதை மட்டும் மூணு தடவை. இப்படி ஆயத்துல் குர்சியையும் லீலாஃபி குரைஷின் சூறாவையும் ஓதிவிட்டு நாம் பயணப்பட்டால் எவ்வளவு மிகப்பெரிய ஆபத்து நேர்வதாக இருந்தாலும் அல்லாஹ் தாலா நம்மை பாதுகாப்பான். நம்முடைய குடும்பத்தார்கள் ஓதியிருந்தால், நம்முடைய பிள்ளைகள் சந்ததிகள் ஓதிவிட்டு சென்றால் அவர்களை அல்லாஹ் தாலா பாதுகாப்பதற்கு போதுமானவராக இருக்கிறார். இந்த ஆயத்துல் குர்சியில் இவ்வளவு சிறப்புகளும் மேன்மைகளும் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ் நமக்கு கொடுக்கிற அல்லாஹ்வினுடைய அந்த பாதுகாப்பும் இருக்கிறது என்கிற போது இந்த ஆயத்துல் குர்சியை முழுமையாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி பயன்படுத்தி வாழுகிற நன்மக்களாக அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுத்துக் கொள்வாராக. ஆமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
யா ரஹ்மானே, எங்களின் பாவம் நீங்கிடச் செய்வாயே.